Welcome to Varnika news channel. Africa-வில் இருக்கிற நேட்ரான் ஏரி இது ரொம்ப விசித்திரமான ஒரு ஏரி. இந்த ஏரி இருக்கிறது தன்சானியாவுல. இது சும்மா சாதாரண ஏரி இல்ல, உப்பு தண்ணி ஏரி. ஆனா இதுல இருக்கிற தண்ணி ரொம்ப ரொம்ப காரத்தன்மை கொண்டது. அதாவது தண்ணியோட பிஹெச் அளவு பத்து புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்குமா. இது கிட்டத்தட்ட நம்ம அம்மோனியாவுக்கு சமம். சும்மா கை வச்சா கூட நம்ம சருமம், கண்ணு எல்லாம் எரிஞ்சு போயிடும். இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா பக்கத்துல இருக்கிற ஓல் டொயின்யோ லெங்காய்ங்கிற எரிமலை. அந்த எரிமலையிலிருந்து வர்ற விசித்திரமான லாவாவுல சோடியம் கார்பனேட்னு ஒரு கெமிக்கல் அதிகமா இருக்கும். அதுதான் இந்த ஏரி தண்ணில கலந்து தண்ணியை இந்த அளவுக்கு ஆபத்தானதா மாத்திடுது. இந்த ஏரியில விழுற உயிரினங்களோட உடம்பு தண்ணியில இருக்கிற உப்பினால உறைஞ்சு போய் கல்லு மாதிரி ஆகிடுது. இதுதான் எல்லாரும் கல்லா மாத்திரும் ஏரின்னு சொல்றதுக்கு காரணம். உண்மையில அது ஒரு வகையான இயற்கையான மம்மியாக்குதல் தான். இவ்வளவு ஆபத்தான தண்ணிலையும் ஒரு முக்கியமான உயிரினம் ஜாலியா இருக்கு. அதுதான் சின்ன பிளமிங்கோ பறவைகள். உலகத்துல இருக்கிற சின்ன பிளமிங்கோல எழுபத்தி அஞ்சு சதவீதம் இந்த ஏரியில தான் வந்து குஞ்சு பொரிக்குது. ஏன்னா இந்த ஏரியோட காரத்தன்மை அவங்க முட்டையிடுற இடத்துக்கு வர வேட்டையாடிகளை அண்ட விடாது. இந்த பிளமிங்கோ பறவைகளுக்கு ரொம்ப கடினமான தோல் இருக்கிறதால இந்த தண்ணியால அவங்களுக்கு பாதிப்பு வராது. இது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஏரி தண்ணியோட வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸை விட அதிகமா இருக்கும். சில நேரம் அறுபது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட போகுமாம். ஏரியோட தண்ணி நிறம் கூட சும்மா இருக்காது. அதுல இருக்கிற உப்பு மற்றும் உப்பை விரும்புற நுண்ணுயிர்கள் காரணமா ஏரி பார்க்க சிகப்பு, ஆரஞ்சு, பிங்க் கலர்ல செமையா இருக்கும். சுருக்கமா சொல்லணும்னா நேட்ரான் ஏரி ஒரு பக்கம் ஆபத்தான இரகசியம் வச்சிருக்கு, இன்னொரு பக்கம் பிளமிங்கோ பறவைகளுக்கு பாதுகாப்பான புகலிடமாகவும் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏரியோட முக்கியமான விசித்திரமே இது உயிரினங்களை கல்லா மாத்திடுங்கிறது தான். ஏரியோட மேல இருக்கிற தண்ணி சில சமயம் கண்ணாடி மாதிரி பளபளப்பா இருக்கும். இதனால பறவைகள் குறிப்பா வேகமா பறக்கும் போது அது தண்ணின்னு தெரியாம கண்ணாடின்னு மேல மோதி கீழே விழுந்துடுது. கீழே விழுந்ததும் அந்த அதிக காரத்தன்மை கொண்ட தண்ணி உடனே அந்த உயிரினத்தோட உடம்பை எரிக்க ஆரம்பிக்குது. உடம்புக்குள்ள இருக்கிற நீர்ச்சத்தை எல்லாம் வெளியேற்றி தண்ணியில அதிகமா இருக்கிற கார்பனேட் மற்றும் உப்பு தாதுக்கள் உடம்பை சுத்தி ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்கி அதை உப்பு பதப்படுத்தப்பட்ட நிலையில வைக்குது. இதுதான் ரொம்ப வருஷம் கெட்டு போகாம இருக்கிற இயற்கை மம்மி மாதிரி. நிக் பிரான்கிற ஒரு ஃபேமஸான புகைப்பட கலைஞர் இந்த ஏரியில கரையோரமா ஒதுங்கி கிடந்த கல்லு மாதிரியான பறவைகள், வௌவால்கள் எல்லாத்தையும் எடுத்து அதை பழையபடி உயிர் வாழ்ந்தது போல போஸ் கொடுத்து போட்டோ எடுத்தாரு. அந்த படங்கள் தான் உலகத்துக்கே இந்த ஏரியோட விசித்திரத்தை நல்லா புரிய வச்சது. அந்த படங்களை பார்த்தா நமக்கு உண்மையிலேயே பயமா இருக்கும். செபிளமிங்கோஸுக்கு மட்டும் ஏன் ஆபத்து இல்லை? பொபிலமிங்கோ பறவைகள் இந்த ஏரிக்கு நடுவுல இருக்கிற சிறு உப்பு தீவுகள் தான் முட்டையிடும். இந்த தீவுகள் தண்ணியால சூழப்பட்டிருக்கிறதால நரி, கழுதை புலி போன்ற வேட்டையாடிகள் கிட்ட இருந்து முட்டைகள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். இந்த பறவைகளோட கால்கள்ல இந்த காரம் அதிகமா இருக்கிற தண்ணியால பாதிக்காத அளவுக்கு உறுதியான செதில்கள் இருக்கு. அதனாலதான் அவங்களால ஈஸியா நடக்கவும் தண்ணில நிக்கவும் முடியுது. இந்த ஏரியில அவங்களுக்கு தேவையான சயனோபாக்டீரியாங்கிற நுண்ணுயிர் அதிகமா கிடைக்குது. இதனாலதான் பபிலமிங்கோஸோட இறகுகள் அழகான பிங்க் நிறத்துல இருக்கு.
ஆக நேட்ரான் ஏரி சாவையும் வாழ்க்கையையும் ஒரே நேரத்துல காட்டுற ஒரு மர்மமான, அதே சமயம் அற்புதமான இடமா இருக்கு.